இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் 34ஆம் அதிகாரம் 8ஆம் திருவசனம். ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்துப் பாருங்கள், அவரிடம் அடைக்கலம் புகுவோர் பேறு பெற்றோர். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். ஏதாவது ஒரு புது டிஷ்ஷை நாம் ட்ரை பண்ணி பார்க்கிறோம் என்றால் என்ன செய்வோம்? அதை சமைத்துவிட்டு வீட்டில் இருப்பவர்களிடம் கொடுப்போம். அவர்கள் டேஸ்ட் பார்த்துவிட்டு சுவையாக இருக்கிறது மம்மி, சூப்பர் என்று சொல்லிவிட்டால் ஒரு அலாதி சந்தோஷம் நமக்கு வரும். அந்த டிஷ் செய்வதற்காக நீங்கள் பட்ட கஷ்டம், வியர்வை எல்லாமே பறந்து போய்விடும். அப்படித்தானே? ஆம், எந்த உணவையும் சுவைத்து பார்க்காமல் அதன் தன்மையை நம்மால் உணர முடியாது. ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம் என்றால் அங்கே ஃபுட் நன்றாக இருந்தால் நம் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிஸ்க்கும் ரெக்கமெண்ட் பண்ணுவோம். அங்கே சாப்பாடு நன்றாக இருக்கிறது, நீங்களும் போய் ஒரு வீக்கெண்ட் ட்ரை பண்ணுங்க என்று சொல்வோம். அதே போலத்தான் நண்பர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் அன்பை நீங்கள் உணர்ந்து கொள்ள, அவர் எவ்வளவு இனிமையானவர் என்று புரிந்து கொள்ள இயேசுவை சுவைத்து பார்க்க வேண்டும். இயேசுவிடம் அடைக்கலம் புக வேண்டும். நம் கர்த்தராகிய இயேசு நல்லவர், அதை நாம் எப்போதும் மறுக்கவே முடியாது. அக்கினி இறங்கியதையும் கடவுளின் மகிமை வீட்டின் மேல் இறங்குவதையும் இஸ்ரவேல் மக்கள் அன்று கண்டபோது அவர்கள் நடைபாதையில் தரையில் முகம் குப்புற விழுந்து வணங்கி கர்த்தரை துதித்து, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று ஆர்ப்பரித்தார்கள், துதித்தனர். ஆம், இந்த நாட்களில் சாத்தான் விசுவாசிகளின் கண்களை குருடாக்கிவிட்டான். நீங்கள் இயேசுவின் நற்குணத்தை சுவைக்க முடியாது, நீ பாவி, இயேசு உன்னை மறந்து விட்டார் என்று உங்கள் வாயிலிருந்தே சொல்ல வைப்பான். இன்றைய வசனத்தை மட்டும் நாம் கேட்டு உணர்ந்து மனதில் நன்கு பதிய வைத்துக் கொண்டால் சாத்தானின் சூழ்ச்சிக்கு நாம் இடம் கொடுக்காமல் தப்பித்துக் கொள்ளலாம். கேட்போமா?
ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்துப் பாருங்கள். அவரிடம் அடைக்கலம் புகுவோர் பேறு பெற்றோர். இந்த மாதிரி நல்ல நல்ல வசனங்களை எல்லாம் நம் மனதிலிருந்து மறைத்துவிட்டு அவன் என்ன கூறுவான் தெரியுமா? உன் கடவுள் உன் சோதனையின் நேரத்தில் உன்னை தப்புவிக்கவே இல்லை, அவரை மறுதளித்து விடு என்று கூறுவான். ஆனால் அது உண்மையல்ல நண்பர்களே, பொய். உங்கள் கடுமையான சூழ்நிலைகள் தேவன் நன்கு அறிவார். எவ்வளவு உங்களால் தாங்க முடியும் என்று இயேசுவுக்கு நன்றாகவே தெரியும். எரியும் நெருப்பிலிருந்து சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோவை மீட்டவர் நம் இயேசு. நீங்கள் சந்திக்கும் எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் உங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எதிர்பார்ப்பதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், அது உங்கள் விசுவாசத்தை மட்டும்தான். கடவுளை நேசிப்பவர்களுக்கு எல்லாமே நன்மைக்கு ஏதுவாகத்தான் நடக்கும், இனிமேலும் நடக்கும். அதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நீர் நல்லவர். ஒருபோதும் எங்கள் வாழ்வில் தீமையை அனுமதிக்கவே மாட்டீர். பொல்லாதவர்களாகிய நாங்களே எங்கள் பிள்ளைகளுக்கு நல்லவற்றை கொடுக்க பாடுபடுகின்றோமே. எங்கள் பரலோக பிதா நீரும் உம்மிடத்தில் மன்றாடும் அனைவருக்கும் நன்மையை தந்து ஆசிர்வதிக்காமல் இருப்பீரோ? ஆகவே அதை நாங்கள் விசுவாசித்து உம்மையே சார்ந்து வாழ கிருபைத்தாரும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.